யாகவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இது வள்ளுவரோட வாக்கு. இந்த திருக்குறள் இந்த நேரத்துக்கு எதுக்கு நான் இந்த ஏழரை சனி வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம பேசக்கூடிய இந்த 3 ராசிக்காரர்கள் அடுத்த ஒரு 2.5 வருஷத்துக்கு உங்களோட வாக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட செயல்கள், உங்களோட சிந்தனைகள், உங்களோட முயற்சிகள், இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக தான் அடுத்த ஒரு 2.5லேருந்து 3 வருடங்கள் அமையுது. இந்த ராசிகள் இவையெல்லாம், அதாவது இந்த வீடியோவோட தலைப்பு 2025 சனி பெயர்ச்சியில் ஏழரை சனியில் மாட்டக்கூடிய ராசிகள் எது, அதுக்கு இப்போ இருந்து நம்ம என்ன ப்ரிப்பரேஷன் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் கிடைக்கும். டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அடுத்த சனி பெயர்ச்சி நடக்க போகுதுங்க. இந்த சனி பெயர்ச்சியில சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. இது ஒரு நல்ல சனி பெயர்ச்சி தான். ஏன்னா கும்பம்ங்கிறது ஒரு அதி தீவிரமான சனியோட மூல திரிகோண வீடு. அந்த இடத்துல இருந்து 12 ராசிகளுக்குமே நிறைய பிரச்சனைகளை கொடுத்திருப்பாரு. இதுக்கப்புறம் பெயர்ச்சியாக கூடிய மீன ராசியானது குருவோட ஆட்சி வீடு. குருங்கிறது இயல்பாவே சுப கிரகம்ங்கிறதுனால அந்த வீட்டுக்கு போகக்கூடிய எல்லா கிரகங்களுமே நன்மையை தான் செய்யும், சரிங்களா? இது பொதுவான இந்த 12 ராசிக்கான விஷயம். ஆனா ஒவ்வொரு சனி பெயர்ச்சியிலுமே ஒரு 3 ராசிகள் இந்த ஏழரை சனியில ஏதாவது ஒரு வகையில மாட்டுவாங்க. அதாவது விரயச்சனி, ஜென்மசனி, பாதச்சனி அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு நான் ஒரு சார்ட்டை கூட காட்டுறேன். அதாவது மொத்தம் 7.5 வருஷம் நம்ம சொல்றோம் இல்லைங்களா? முதல் 2.5 வருடம் விரயச்சனி அப்படின்னும், ரெண்டாவது 2.5 வருடம் அதாவது நடுப்பாகம் ஜென்மசனி அப்படின்னும், மூணாவது 2.5 வருஷம் பாதச்சனி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்படியே இந்த சனி வந்து அப்படியே பாம்பு மாதிரி ஊர்ந்து போற மாதிரி. இப்போ கும்பத்துல இருக்கிறாரா, கும்பத்துக்கு இப்போ ஜென்மசனி, மகரத்துக்கு இது வந்து பாதச்சனி, மீனத்துக்கு விரயச்சனி. இப்போ அடுத்த கட்டத்துக்கு அதாவது மீன ராசிக்கு சனி பகவான் போகும்போது மேஷ ராசிக்கு விரயச்சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்மசனியாகவும், கும்ப ராசிக்கு அது பாதச்சனியாகவும் போகும். ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த சனி பெயர்ச்சியில மொத்தம் 3 ராசிகள் இந்த ஏழரை சனியில ஏதோ ஒரு வகையில மாட்டுறாங்க. அதுல மேஷ ராசி விரயச்சனியாகவும், மீன ராசிக்கு ஜென்மசனி, இதுதான் ரொம்ப தீவிரம், அதை பத்தி நம்ம பேசுவோம். அப்புறம் கும்ப ராசிக்கு பாதச்சனி, இவங்களுக்கு ஓரளவுக்கு ரிலீவ் ஆகுறாங்க, ஜென்மசனில இருந்து ரிலீவ் ஆகுறாங்க. இந்த ஏழரை சனியோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சார்ட் நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அந்த சார்ட்டையும் நான் இதில் காட்டுறேன் பாருங்க. அதாவது மொத்தம் 7.5 வருடம் அந்த ஏழரை சனி நடக்குது இல்லையா, இதுல ஒவ்வொரு 2.5 வருடங்களும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய தீய பலன்களை இந்த சார்ட் வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. அதாவது இது வந்து ஒரு தோராயமானது, மக்கள் சொன்ன கருத்துக்கள், நம்ம அனுபவிச்சது, இதெல்லாம் வச்சு இது வந்து ப்ரிப்பேர் பண்ணப்பட்டது. இதுல வந்து இந்த விரயச்சனி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 75% தீய பலன்களை கொடுக்கும். ஜென்மசனின்னு சொல்லக்கூடிய அந்த உச்சி காலகட்டத்தில் 100% தீய பலன்கள் அப்படிங்கிறது அந்த ராசிக்கு கிடைக்கும். பாதச்சனி அப்படிங்கிறது அப்படியே பாதியாக குறைஞ்சிரும், 50% தான் தீய பலன்கள். இந்த தீய பலன்களில் வித்தியாச வித்தியாசமான தீய பலன்கள்லாம் இருக்குது. ஒருத்தருக்கு பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் வரும், ஒருத்தருக்கு உடல்நலத்தில் பிரச்சனைகள் வரும், ஒருத்தருக்கு மன அளவில் பிரச்சனைகள் வரும், எதிரி பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி எக்கச்சக்க பிரச்சனை. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அனுபவிக்கக்கூடிய தீய பலன் தான் இந்த சார்ட் வந்து இல்லஸ்ட்ரேட் பண்ணுது. இப்போ உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிருக்கும். இந்த வருட சனி பெயர்ச்சியில், அதாவது 2025 சனி பெயர்ச்சியில் மாட்டக்கூடிய 3 ராசிகள் என்னலாம்னா கும்பம், meenam, mesam. கும்பம் வந்து இதுல ஓரளவுக்கு தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த 100% 50% அந்த பாதச்சனி அப்படிங்கிறது வந்துருது இல்லையா, அதனால அந்த தீய பலன் அப்படிங்கிறது 50% குறைஞ்சிரும். அதனால கும்பத்தை பற்றி பெருசாக கவலைப்பட வேண்டாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மேஜரான 2 ராசிகள் வந்து மீனமும் மேஷமும் தான். இவங்க 2 பேரும் எடுக்க வேண்டிய ப்ரீகாஷன்ஸ் என்ன, இந்த ஏழரை சனி என்னென்னலாம் பண்ணும் அப்படிங்கிறத முதல்ல பார்க்க போறோம். முதல்ல மீன ராசி. ஏன்னா மீன ராசிக்கு தான் கடுமையான ஜென்மசனி ஆரம்பிக்க போகுது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அது குருவோட வீடு. கும்பராசி அனுபவிச்ச ஜென்மசனியோட பாதிப்பு அளவுக்கு மீனராசி அனுபவிக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் மீனராசி கொடுத்து வச்சிருக்காங்க. ஆனாலும் கடுமையான மன அழுத்தம், பொருளாதார பிரச்சனைகள், வேலையில வந்து ப்ராப்பரான ரெகக்னேஷன் இல்லாத தன்மை, தொழிலில் வந்து சரியான அந்த ஒரு ப்ராஃபிட் இல்லாத ஒரு தன்மை, கல்யாணத்தில் தம்பதிகளுக்குள்ள எல்லா வகையிலையுமே பிரச்சனைகள் அப்படிங்கிறது இப்போவே சின்ன சின்னதாக ஸ்டார்ட் ஆயிருச்சு. இன்னும் இது தீவிரமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்ய வேண்டியது ஜென்மசனி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் இன்னும் 8 மாதங்கள் இருக்கு. இந்த வீடியோ நீங்க வந்து ஆகஸ்ட் செப்டம்பர்ல பார்ப்பீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் இன்னும் ஒரு 6ல இருந்து 8 மாதங்கள் இருக்கு. நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா முக்கியமான விஷயங்கள், இப்போ வந்து ஒரு சொத்தை முடிக்கிறீங்க, சொத்து வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு பெரிய ஒரு முயற்சி எடுக்க போறீங்க, வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, இது எல்லாத்தையுமே இந்த 6-8 மாதங்கள்ல முடிச்சிருங்க. ஜென்மசனியில எந்த விதமான பெரிய முயற்சியும் எடுக்காதீங்க. அதுவும் குறிப்பா அந்த ஃபர்ஸ்ட் 1 இயர் ஆகுது 2025 மார்ச் 29ஆம் தேதி அப்படின்னா ஏப்ரல்ல இருந்து நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா 25 ஏப்ரல்ல இருந்து 26 ஏப்ரல் வரைக்கும் உள்ள காலகட்டமாவது எந்த முயற்சியும் எடுக்காம அமைதியா இருக்கணும். என்ன நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குதோ, என்ன விதி பயன் இருக்குதோ அதை மட்டும் அந்த ஃப்ளோல அனுபவிக்கிறதுக்கு நம்ம தயார்படுத்திக்கணும். அதுக்கு முன்னாலேயே நம்ம புயலுக்கு தயாராகிற மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாமே எடுத்து வச்சிடணும். அந்த நேரத்தில் போய் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா மீனராசிக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்தது இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், அதாவது இந்த ஜென்மசனி வருது, ஜென்மசனிக்கு நம்ம தயாராகிறத பத்தி நம்ம பார்த்தோம். ஜென்மசனி காலகட்டத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களோட எதிர்பார்ப்புகளை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா எதிர்பார்ப்புகள் தான் எப்போதுமே பிரச்சனை. எனக்கு வந்து இந்த விஷயம் நடக்கணும், இவ்வளவு பணம் கிடைக்கணும், இவரோட மரியாதை எனக்கு தேவை, இந்த உலக மக்கள் என்னை வந்து மரியாதையா நினைக்கணும், இதுதான் பிரச்சனை எப்போதுமே. இது எதுவுமே இல்லாம ஒரு சாது மாதிரி, ஒரு துறவி மாதிரி அந்த ஒரு வாழ்க்கையை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வருஷத்தை எளிதாக கடந்துடலாம். இந்த மெட்டீரியல் வாழ்க்கையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத மனசுல நினைச்சிட்டு நீங்க ப்ரிப்பேர் ஆனீங்கன்னு வைங்களேன், அந்த ஒரு வருஷம் மட்டும் இல்லை, அந்த முழுமையான அந்த 2.5 வருஷத்தையுமே ஈஸியாக கடந்துடலாம் மீனராசியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மேஷ ராசிக்கு விரயச்சனி ஆகுத, அப்போ நிறைய விரயங்கள் ஆகுமா, இதுல சுப விரயங்கள்லாம் போட்டு குழப்புறாங்களா, சுப விரயம் பண்ணுங்க, அந்த விரயம் பண்ணுங்க, இந்த விரயம் பண்ணுங்கன்னு. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. அதாவது பாத்தீங்கன்னா 11ல இருந்து சனி உங்க ராசியை பார்த்ததுக்கும் 12ஆம் இடத்துக்கு விரயச்சனியா வந்ததுக்கும் வித்தியாசம் இருக்கு. 11ஆம் இடங்கிறது பாத்தீங்கன்னா கும்பராசி. கும்பராசி அப்படியே மேஷத்துக்கு எதிரி. என்னதான் நம்ம வந்து மேஷம் கும்பங்கிறது ஒரு காற்று மற்றும் நெருப்பு ராசிகளோட சம்பந்தம் அப்படின்னா கூட சனி செவ்வாய் எப்போதுமே எதிரிகள் தான். அந்த வீட்டில இருந்து சனி பகவான் உங்க ராசியை பார்த்து இவ்வளவு நாள் தடைகளை கொடுத்துட்டு வந்தார் இல்லையா, அந்த தடைகள் கொஞ்சம் விலகும். ஆனா விரயங்கள் இருக்கும். இந்த இடத்துல விரயங்கள் அப்படின்னா மருத்துவ விரயங்கள் தான் நான் பார்க்குறேன். ஏன்னா 12ஆம் வீடுங்கிறது பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துக்கு கேந்திரம், அந்த இடத்துல இருந்து சனி பகவான் 6ஆம் இடத்தை தான் பார்ப்பார். ஸோ அப்போ மருத்துவ விரயங்கள் அதிகரிக்கும். அடிக்கடி மருத்துவமனைக்கு போகிறது, ஏதாவது உடல் உபாதைகள் வர்றது, அதனால மருத்துவ செலவுகள் அதிகமாகிறது அப்படிங்கிற மாதிரி தான் அடுத்த 2.5 வருஷம் இருக்கும். பெரிய அளவுக்கு பாதிப்புகள் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சொந்த ஊர் ஒன்றா இருக்கும். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆனவங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் இது வந்து ஆக்சுவலாக தோஷ நிவர்த்தி தான். அதனால மேச ராசிக்கு ஜென்மசனி தான் கொஞ்சம் பிரச்சனையை தருமே தவிர இந்த விரயச்சனி அப்படிங்கிறது பெரிய பிரச்சனைகளை தராது. இப்போ கடைசியாக கும்பராசி. கும்பராசிக்கு ஜென்மசனி முடியுது, அடுத்து பாதச்சனி தொடங்குது. அப்போ கையில் பணமே நிற்காதா அப்படிங்கிற பயமும் நிறைய பேருக்கு இருக்கு. நீங்கள் கடந்த 2.5 வருஷம் ஒஸ்ட் பேஸையே நீங்கள் எளிதாக ஹேண்டில் பண்ணி வந்துட்டீங்க. ஸோ அது எளிதானு நம்ம சொல்ல முடியாது. கண்டிப்பாக நிறையவே கடினத்தை பார்த்துருப்பீங்க. ஆனால் இதெல்லாம் படிப்பினைகள். சனி பகவான் ஒரு ஸ்ட்ரிக்டான மாஸ்டர் மாதிரி. ஒரு நமக்கு பிடிக்காத ஒரு டீச்சர் இருப்பாங்க ஸ்கூலில். ஆனால் பிற்காலத்தில் நம்ம நினச்சி பார்ப்போம், இந்த டீச்சர்னால தான் நான் இவ்வளோ ஒழுக்கமாக இவ்வளவு பண்பாட்டோட நான் வந்திருக்கேன், இந்த பர்டிகுலர் சப்ஜெக்டில் நான் நல்ல மார்க் எடுத்தது இந்த டீச்சரால தான் அப்படின்லாம் நினைப்போம். அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரிக்டான நம்ம விரும்பாத ஒரு டீச்சர் தான் சனி பகவான். அந்த சனி பகவானால் உங்களுக்கு எக்கச்சக்கமான படிப்பினைகள் கடந்த 3 வருடம் கிடைச்சிருக்கும். அந்த படிப்பினைகளுக்கான ஈல்டு அப்படிங்கிறதா நீங்கள் 25லேருந்து பார்க்க போறீங்க. டெஃபினட்டாக பெரிய அளவில் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடைபெற போகுது. அதனால பெருசாக கவலைப்பட வேண்டாம், அலட்டிக்க வேண்டாம். அதனால ஒட்டுமொத்தமாகவே இந்த வருடம் நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி ஒரு மாதிரி சுபத்துவமான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறதுனால 12 ராசிகளுக்குமே நன்மை தான். அதில் குறிப்பாக இந்த ஏழரை சனியில் சிக்கியிருக்கவங்க கூட ஒரு மாதிரி உங்களுக்கும் ஒரு ரெக்கவரி பேஸ் தான் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா கும்பத்துக்கும் மீனத்துக்கும் வித்தியாசங்கிறத நான் முதல்லயே பார்த்தேன். முதல் செக்மெண்ட்லேயே அதை பற்றின விஷயங்களை சொன்னேன். கும்பங்கிறது சனியோட ஒட்டுமொத்தமான பாபங்கள் அடங்கிய ஒரு மூல திரிகோண வீடு. அதுக்காக கும்பராசியை ஃபுல்லாக நீங்கள் வந்து அப்படி நினைக்க வேண்டாம். கும்பராசியில் பிறந்திருக்காங்க அவ்வளோதான், சரிங்களா? அவங்களோட ஜாதகம் வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மீன ராசி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குருவோட ஒரு தூய்மையான ஒரு ராசி. இந்த இடத்துல தூய்மைங்கிறது நான் வந்து மீனத்தை சொல்கிறேன். எப்போதுமே மீனை பாருங்களேன், இருக்கிற இடத்த தூய்மையாக வச்சுக்கும், அதுதான் அந்த மீன ராசி. அதனால வரக்கூடிய சனி பகவான் ஒரு பாபராகவே இருந்தால் கூட சனி பகவானோட அசுபத்துவங்களை அவர் வந்து களையிறதுக்கு இந்த மீனராசி முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணும். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.